தமிழகம் முழுவதும் நடைபெறும் SIR பணிகள் குறித்து சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் காணொலி காட்சி வாயிலாக நடைபெறும் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்க அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வருகை தந்துள்ளார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகராஜன் வழங்க கேட்கலாம். நாகராஜன், மாவட்ட செயலாளர்களுடனான இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் எது குறித்து விவாதிக்கப்பட இருக்கிறது, குறித்த முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. தமிழ்நாடு முழுவதும் இந்த எஸ்ஐஆருக்கான பணிகள் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கிறது. பிஎல்ஓக்கள் குறிப்பாக பிஎல்ஏ டூக்களோட சென்று ஒவ்வொரு வீடு வீடாக அந்த புதிய வாக்காளர் படிவத்தை கொடுத்து எஸ்ஐஆர் திருத்த பணிகளை மேற்கொண்டு வராங்க. அப்படி இருக்கும் பொழுது அதிமுக தரப்புல குறிப்பா அனைத்து தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட செயலாளர்கள் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு காணொலி வாயிலான ஒரு கூட்டத்தை தற்பொழுது அதிமுகவினுடைய தலைமை அலுவலகமா இருக்கக்கூடிய எம்ஜிஆர் மாளிகை ராயப்பேட்டையில எடப்பாடி பழனிசாமி, அதாவது அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில காணொலி காட்சி வாயிலாக ஒரு கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்று வரக்கூடிய கூட்டத்துல எஸ்ஐஆர், அதாவது சிறப்பு தீவிர திருத்த பணிகள், வாக்காளர் பட்டியலுடைய சிறப்பு தீவிர திருத்த பணிகள் வந்து எப்படி நடந்துட்டு இருக்கிறது, அதுல அதிமுகவினுடைய பிஎல்ஏக்கள் மற்றும் பிஎல்ஏ டூக்களுடைய பங்கு எப்படி இருக்கு, அதை எல்லாமே வந்து சரியாக ரிவ்யூ பண்றாங்களா, அந்த பணிகள் நடந்துருக்கு, அந்தந்த பகுதிகளில் வந்து அந்த படிவங்கள் கொடுக்கப்பட்டு மீண்டும் திரும்ப பெறப்படுகிறதா உள்ளிட்ட விஷயங்கள்லாம் வந்து பரிசோதனை செய்யப்படுகிறதா எனவும் பல்வேறு விஷயங்களை வந்து இந்த எஸ்ஐஆர் சம்பந்தமா வந்து இந்த மாவட்ட செயலாளர்களோட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அதற்கு பிறகாக வரக்கூடிய டிசம்பர் மாதம் வந்து மாவட்ட செயலாளர்களுக்கான முதற்குழு கூட்டம் வந்து அதிமுக தரப்புல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த கூட்டம் எப்படி நடைபெற போகிறது, அதற்கான முன்னேற்பாடுகள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து ஆலோசிக்கிறதா தெரிவிக்கிறாங்க. குறிப்பா வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு ஒரு சில மாதங்களே இருக்கு. இந்த ஒரு சில மாதங்களே இருக்கக்கூடிய சூழல்ல அதற்கான ஆயத்த பணிகள் எப்படி இருக்கும், மாவட்ட செயலாளர்களுடைய வேலைகள் என்னென்ன இருக்கு, அதற்கான வேலைகள்லாம் தொடங்கி விட்டதா, இந்த மாதிரியான முக்கியமான விஷயங்களும் எஸ்ஐஆர் பணிகளுக்கான ஒரு ஏற்பாடுகள் எப்படி போயிட்டு இருக்கு, எஸ்ஐஆர் பணிகள்லாம் எப்படி நடந்துட்டு இருக்குதையும் காணொலி காட்சி வாயிலாக அனைத்து மாவட்ட செயலாளர்களையும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாளிகையிலிருந்து காணொலி காட்சி வாயிலாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி
தகவல்களுக்கு நன்றி நாகராஜன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer, flat, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.